வந்து விட்டார், அவர் வந்து விட்டார். திரனரன திரனா. அவனுக்கு தெரியாது மேல அவ்வளோ பெரிய ஓட்டை இருக்குன்னு. ஆமா. ரகசியா நானே பாத்துக்கிறேன் பாலா ப்ரோ. ஓகே ஓகே ரகசிஸ். அப்போ எல்லா கமெண்ட்ஸும் பொறுமையா டெலீட் பண்ணுங்க. உங்களுக்கு எதுக்கு கஷ்டம்? சித்ரா குரலை விட நல்லா இருக்கு. நீ நிச்சயமா சித்ராவுக்கு டஃப் கொடுப்பீங்க. கிழிஞ்சது போங்க. எனக்கு கஷ்டம்லாம் இல்லை, நான் பாஸ்வேர்ட் மாத்தி நானே வச்சுப்பேன் ரகசிய சிஸ். அட பாவி. புன்னகை மன்னன் பூவிழி கண்ணன் ருக்மணிக்காக அந்த பாமா ருக்மணி இருவருமே அவன் ஒருவனுக்காக. ஏய் ஏய், எங்க போற? எங்க போற? வாங்க. வேகமா போற. சரி, ஏய் எங்க போற? உள்ள வா, உள்ள வா. வாயாடி எதுக்கு ஓடி ஓடி வரா? ஏய் என்னது இது? என்ன சவுண்டு? எலியா? என்ன தெரி புடிச்சு வச்சிருக்க? என்ன தெரியலையே, சவுண்டு மட்டும் கேக்குது. கடவுளே. இங்க எதையாவது தூக்கிட்டு வந்து கொன்றுவேன். ஏய் உள்ள போ. உங்களுக்கு மெயில் வராது Meena sis. Friend Bala bro noted. அக்கா சொல்றாரு முகமது. வாங்க ஹகசிஸ். என்ன அதுக்கு அப்புறம் பாப்லாமா வீடியோ போட முடியாது, அதான் யோசிக்கிறேன். ரகசியா மம்மு ஸ்பாட்டட். பாலா ப்ரோன்னு சிரிக்கிறாங்க. ரகசியா அது நீங்க வச்சு என்ன பண்ணுவீங்க? உங்ககிட்ட தான் ஆல்ரெடி சேனல் இருக்குல்ல, அப்புறம் ஏன் பாப்லா மேல கண்ணு? வாங்க வாங்க Tamil sister. 16th like done. Thank you so much. Welcome to my live. அதில் 2K இருக்காங்கல்ல, அதான் கண்ணு. சப்ஸ்கிரைபா? பாலா ப்ரோ ரகசியா பார்க்குறாங்க.
நம்ம கத்தியை போய் உள்ள வச்சுட்டு வருவோம். வீட்டு வேலை அதான். திராட்சை கழுவி எடுத்து போலான்னு வந்தேன். வெக்கத்தவே நானே ஓட்டி போய்.
வேற வேலைக்கு போறியா? வேற கம்பெனிக்கு போறியா?
ஏய், கழுவி தின்னுடா இருக்கிறது எடுத்து. துணி காயப்போடு காலிஷ். வேலைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? வந்துட்டேன் சிஸ்டர். என்ன டிஃபன்? தோசை தான் சாப்பிட்டேன். ஆமா பாலா ப்ரோ, என் கைய கட்டி போட்டீங்க ஷார்ட்ஸ் போட விடாம. என்னாச்சு? அதான் ட்ரெயின் வண்டி மாதிரி ஷார்ட்ஸ் போட்டுட்டு இருந்தீங்களே, அதான் 2K வந்துருச்சு. ரகசியா பார்றா. எஸ், தொலைநோக்கு பார்வை. தோசை தான். வால் சிஸ் ரகசியா. குட்டீஸ் என்ன?